எறும்புக்காக தன்னுடைய உடம்பை தந்த ஒரு சித்தர் திண்டிவனத்துல இருக்காரு. ஐயா, இந்த ஊரு எந்த இடத்துல இருக்குது இது கரெக்டா?
ஒலக்கூர் ஒன்றியம், நல்லாத்தூர் ஏரிக்கரை, நெடுஞ்சாலை அருகாமல், பாரத் பெட்ரோல் பங்கில் ஆப்போசிட்டு.
ஆ ஆ ம் யாரெல்லாம் வர்றாங்க ஐயா கிட்ட?
ஐயா கிட்ட ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களே வருவாங்க.
ஆ ஆ
மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, அமெரிக்காவிலருந்தெல்லாம் கூட வராங்க.
ஆ ஆ.
புரியுதா?
முகமே தெரியாது, யாருன்னே தெரியாது வந்துட்டு போறவங்களாம் இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
மகானை வந்து அங்கே இது மாதிரி நீங்கள் அனுப்புறீங்களே வீடியோ எடுத்து, இதை பார்த்துட்டு வராங்க.
ஆ
ஐயா மகானை நாங்கள் வீடியோவில் பார்த்தோம், எங்களுக்கு இது மாதிரி குறை இருக்குது, இதை வந்து நான் மகான்கிட்ட வந்தால் நல்லா ஆகிட்டு சொல்லிட்டு வந்தேன் ஐயா, தாராளமாக கும்பிட்டு அவங்களுக்கு எல்லாம் செய்து அனுப்புவேன்.
ம் ம் ஐயா, அதாவது போகிற வழியில் ஐயாவை பார்த்துட்டு போகிறாங்க. ஐயா, நான் இப்போ போன காரியம் வெற்றி ஆயிடுச்சுன்னு சொல்லி அன்றைக்கே வந்துட்டவங்களாம் இருக்காங்களா?
நிறைய பேர் வந்துக்கிறாங்க.
ஒரே நாளில் ஆ
ஐயா நான் நினச்சி போனேன் ஐயா வேலை கிடைக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சக்ஸஸ் ஆச்சு.
ஆ
இன்றைக்கி எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு 15 வருஷம் 20 வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ
அந்த மாதமே எனக்கு இங்கே வந்து வேண்டிட்டு போனேன், எனக்கு குழந்தை கிடச்சிது.
ஆ ஆ
நிறைய பேர் ஐயாவுக்கு அன்னதானம் பண்ணுறது வந்து எல்லாமே வந்து சிறப்பாக செய்கிறாங்க.
ஐயா, காரில் வர்றவங்க அதிகமாக?
கார்லேயும் வராங்க, நடந்து வருவாங்க, பைக்கில் வருவாங்க, எல்லாத்துலேயும் வராங்க.
ஆ
யாரையும் இல்லைன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் கலந்தா மாதிரி வராங்க.
ஆ யாருக்கானா வண்டி ஐயா இங்கே பாதியில் நின்று போச்சு.
அதெல்லாம் ஒன்று வண்டி நின்னாலும் சரி ஐயா காப்பாற்றி விட்ருவார்.
ஆ இதுவரை ஆக்சிடென்ட்டே ஆகிறதில்ல.
இங்கேயே ஆக்சிடெண்ட்டே ஆகிறது இல்லை.
ஆ ஆ
ஐயா வந்து உட்காந்து பிறகு 25 வருஷமாக இந்த இடத்துல ஐயாங்கிற இடத்துல ஆக்சிடெண்ட்டே கிடையாது. அதுக்கு முன்னாடி நிறைய ஆக்சிடெண்ட்டு.
ஆ ஆ ஆ
ஆமாம், இப்போ ஆக்சிடெண்ட்டு கிடையாது. மகானை
ஐயாவுடைய அந்த வைப்ரேஷன் இருக்குதா ஐயா?
பயங்கரமான வைப்ரேஷன். வர மக்கள் எல்லாருமே தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்ணிவிட்டு ஐயாவுடைய வைப்ரேஷனை பெருமையாக சொல்லுவாங்க. ஐயா ரொம்ப ஆனந்தமாக இருக்குது ஐயா, எங்களுக்கு இந்த இடத்த விட்டு எழுந்து போகிறதுக்கே மனசு இல்லை அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி.
ஆ ம் ஆ பைரவர்கள்லாம் சவுண்டு விடுவாங்களா?
அம்மா ஒவ்வொரு தடவையும் பூஜை பண்ணும்போது பைரவருக்கும் சங்கு வாசிப்பாங்க. நம்ம கூட எல்லாருமே.
எந்த பைரவர் அதிகமாக சவுண்டு? ஆ ஆ எத்தனை பைரவர் இருக்காங்க?
ஆமாம், இருக்கு 5 பேர் இருக்கிறாங்க இங்கே.
ஆ ஆ
5 பேரும் சங்கு வாசிப்பாங்க. நம்ம வாசிக்கும்போது கூட வாசிப்பாங்க.
ஆ ஆ ஆ மற்ற ஜீவராசிலாம் இருக்குதா?
அதெல்லாம் வந்து குறையும்.
விஷ ஜந்துக்கள்லாம்?
சர்ப்பம் எல்லா ஜீவராசி இருக்குது ஐயா. மயில் இருக்குது, முயல் இருக்குது, முள்ளம்பன்றி இருக்குது, பன்றி இருக்குது, மான் இருக்குது, எல்லாமே சுற்றில இருக்குது.
ஆ
ஆமாம், எல்லாமே வருதுங்க.
ஆ ஆ
இதோ ராத்திரி கூட இந்த தென்னை மரத்தில் 3 மயில் வந்து உட்காந்துங்க.
ஆ ஆ ஆ ஐயா மேலே உட்கார்றதுக்கு எதுனா
ஆமாம், அதுதான் ஐயா மேலே உட்காரத்துக்கு முடியாது. எனக்குல பறக்கிறப்ப அவர் யாராவது ஜனத்தை பார்த்து பயந்துன்னு ஓடி போயிடும். அதை நம்ம வளர்க்க ஆரம்பிச்சோம்னா கூட இங்கே ட்ரை பண்ணிடலாம்.
எப்பனா ஐயாவோட சமாதிலாம் சர்ப்பம் இருந்ததா? பாம்பு?
நிறைய இங்கே வந்து சுற்றிட்டே போகுது.
ஆ
நிறைய பார்த்துக்குறோம். நாங்களே இங்கே ஏக வளர்த்தும் போதே பார்ப்போம்.
ஆ ஆ
ஆமாம், வந்து சுற்றிட்டு போயிடும். மக்கள்கிட்ட ஒன்றும் பண்ணாது, பாட்டு கொடுக்க போயிடும் அப்படின்னு.
உடம்பு தன்னுடைய உடம்பை எறும்புக்காக கொடுத்துட்டாரா?
ஆமாம், அவருடைய கால் 2 காலையும் இதுவரையில மேல் சத்து பூரா எறும்பு சாப்பிட்டுடுது.
ஆ ஆ ஆ
மகான் எங்கே பிறந்தார், எங்கே வளர்ந்தார், எந்த ஊருக்காரு, அவர் உண்மையான பேர் தெரியாது.
ஆ
நாம் வச்ச பேர் அவருக்கு 4 பேர். கபால மோட்சம் அடைஞ்ச சித்தர் நம்ம அவர் கபால மோட்சம் அடைஞ்சார்.
ஆமா. ஆ.
பிரதேச முத்தி அடைஞ்சார். சித்ரா பௌர்ணமி சாபிதம் பண்ணோம். கபால மோட்சம் அடைஞ்ச சித்தர் வீர நாராயண பெருமாள் ஒலக்கூர் ஐயா தன் உடலே எறும்புக்காக ஆகாரம் தந்த எறும்பு சித்தர் நாம் வச்ச பேர்.
ஆ.
மகானு உண்மையான பேர் தெரியாது.
ஐயா பணத்தை ஐயா இருக்கும்போது பணத்தை எடுத்து வந்து கொட்டுவாங்களா?
நிறைய வைப்பாங்க.
ஆ.
தூக்கி தூக்கி விசிறி கிடச்சிடுவார். இந்த குப்பை மேலே ஆசை வைக்காத அப்படின்னு சொல்லுவார்.
ஆ. ம்.
ஐயா நாங்கள் வாங்க, இதெல்லாம் நீங்கள் செய்தது தான், எல்லாம் மக்கள் கையால் செய்தது தான். இன்னைக்கு
அப்பா நாளைக்கு பூஜைக்கு காசு இல்லை அப்படின்னு ஐயா கிட்ட சொன்னீங்கன்னா உடனே வந்துடும்.
எல்லாமே வந்துடும். நாளைக்கு அன்னதானம் பண்ணணும் பௌர்ணமி நைட்டு சொல்லுவேன், ஐயா அன்னதானம் நிற்கக்கூடாது, எனக்கு பாரல, மக்களுக்கு அன்னதானம் போய் சேரணும். காலையில் அது தேவையானது பூரா வந்துடும்.
ஆ.
யாராவது ஏத்தாந்து குத்துருவாங்க.
ம்.
15 வருஷம் அவர் முத்தி அடைஞ்சு 15 வருஷமாக அன்னதானம் நின்னதே கிடையாது.
ஆ.
அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்குது.
உங்களை என்னைக்குன்னா படுத்த படுக்கை ஆகியிருக்காரு ஐயா?
எத்தனையோ வாட்டி படுத்த படிக்காது காப்பாற்றிக்கிறார்.
ஆ. ஆ.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆ. ஐயா உயிரோடு இருக்கும்போது கை கால்லாம் தனியாக பிரிப்பாரா?
ஆமாம்மா, இப்படி இருக்குமா, கால் ரெண்டு இப்படி தான் இருக்கும், கை இப்படி தனியாக இருக்கும், இந்த சிரசு இங்கே இருக்கும்.
ம். ஆ. ஆ.
அவர் தியானம் பண்ணுவார். எனக்கு அதை பற்றி தெரியாது.
ஆ.
நான் ஏறிப்பிட்டு உதவாங்குவேன்.
ஆ.
அதை வச்சு ஓடிவா இங்கே வராத அப்படின்னுவார்.
ஆ.
ஐயா சாப்பாட்டுக்கு தான் தூங்குறேன் ஏழ்புணையா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டை வாங்கி விசிறி கிடச்சிடுவார்.
அரசியல்வாதிங்க வருவாங்களா?
நிறைய அரசியல்வாதிகள், லேண்டு வியாபாரிங்க, கடை வச்சு கடை சரியாக வேலை நடக்கலை, ஊடு கட்டி குறை நிற்குது, எல்லாரும் வருவாங்க.
ஆ.
நம்ம சொல்கிற பிரகாரம் நடப்பாங்க. ஐயா நீங்கள் சொன்ன பிரகாரம் நல்லபடியாக இருக்கிறையா, ஐயா எங்களை காப்பாற்றிட்டார்.
ஐயா கிட்ட வந்து என்ன வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க? விபூதியா, எண்ணெயா?
எல்லாமே மக்கள் கையில் என்ன தேவைப்படுதோ அவங்களே வாங்கியாந்து கொடுத்துருவாங்க. அவர் சொல்லுப்பார், உன் மனம் என்ன சொல்லுதோ நீ அதை செய், கடவுள் உன்னுள்ள இருக்கார். என்ன ஐயா கிட்ட போய் இதெல்லாம் நீ இவ்வளோ உண்டு வச்சுருக்கிற. அன்றைக்கி அவர் உயிராக இருக்கும்போது இதெல்லாம் தூக்கி விசிறி கிடச்சிட்டார். குங்குமம், திருநூறு, தீபம், இங்கே இப்போ எதுவும் இருக்கக்கூடாது. ஒரு பக்தி படம் கூட உள்ளே இருக்கிற தூக்கி விசிறி கிடச்சிட்டார். பணம் கூட தூக்கி ஒரு பாட்டில் தண்ணி ஊற்றினா உன்னுடைய அன்புக்கு ஒரு முணர் குடிப்பா தூக்கி அடுத்த வேலைக்கு ஒன்று வச்சு வச்சு விட்டு கிடச்சிட்டார்.
ஆ.
வந்துக்கினே இருக்கும், போய்கினே இருக்கும்.
பசியெல்லாம் எடுக்காது ஐயாவுக்கு.
ஐயா கிட்ட ஐயாவுக்கு தான் இல்லை, மொத்தத்தில் ஆன்மீகத்தில் வந்துட்டாவே பசி எடுக்காது.
நிறைய சித்தர்கள்லாம் வர்றாங்களா ஐயா கிட்ட?
ஆமாம், எக்கச்சக்கமான பேர் வராங்க.
ஆ.
ஆமாம், இரவும் பகலும் வந்துன்னு போயிருந்தாங்கிறாங்க.
ஆ. ஆ.
ஆமாம்,
ஆ. ஐயா வந்து இப்போ உட்காந்த மாதிரி இருக்காரா இல்லை படுத்த மாதிரி இருக்காரா சமாதிக்குள்ள?
உட்கார வச்சிருக்கேன்.
ஆ.
நீ உட்காந்துக்கிற மாதிரி உட்கார வச்சுக்கிற.
ஆ.
இப்படி இருக்கும் கால், கை ரெண்டு இப்படி வச்சு உட்கார வச்சு, இது வரல கழுத்து வரல திருநூறு கொட்டி மூலிகையெல்லாம் போட்டு உட்கார வச்சு,
ஆ. தலை மூணுதெல்லாம்.
தலையெல்லாம் மூடல, இது வரல திருநூறு, கழுத்து வரல திருநூறு போட்டு ஐயாவும் வச்சு படி நிறைய.
ஆ. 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 உட்காந்த மாதிரி தான்.
ஆமாம், இந்த சைடு
என்னைக்குன்னா ஒரு நாள் திடீர்னு பார்த்துருக்கீங்களா ஐயா உருவமா?
திடீர்னு நான் பார்க்கறது. இப்போ கூட நீ உட்காந்து தியானம் பண்ணால் நீ பார்க்கலாம்.
ஆ.
ஆமாம், ஒரு நிலையாக உட்காந்து தியானம் பண்ணினா அவரை நீ பார்க்கலாம்.
திருவண்ணாமலை போகிற மக்கள்லாம் வந்திருக்காங்களா?
திருவண்ணாமலை, திருவக்கரை, மலையனூர், சமயபுரம், இப்படி போகிற மக்கள் பூரா, இப்படி போகிற மக்கள் பூரா எல்லாம் நாங்கள் ரோட்டில் உட்காந்துக்கிறோமே, எங்களை பார்த்து தான் போகணும்.
ஆ ஆ ஆ.
நீங்கள் வரலன்னா காரு தானாக திரும்பிடும்.
கரெக்ட். ஆ, ஐயா கிட்ட வரும்போது.
ஆமாம், ஐயா வந்துட்டா நிப்பாட்டுமா அப்படி வந்துட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ.
எந்த அம்மா ஐயாவுக்கு பூஜை பண்ணு.
ஐயா, சில பேர் வந்து ரொம்ப சுத்திக்கின்னு வந்தவங்களாம் இருக்கிறாங்களா?
நிறைய பேர் தெரியாத ரொம்ப லாங்கில் இருந்து வராங்க, அட்ரஸ் தெரியாத கஷ்டப்பட்டு வந்து இருக்காங்க.
ஆ ஆ
ஒலக்கூர்னு சொல்லிட்டு ஊர் உள்ளே போயிட்டு இங்கே என்ஐசியில் இறங்காத ஒலக்கூர் ஊர் 3 கிலோமீட்ரு உள்ளே போயிடுவாங்க.
ஆ.
அங்கே போயிட்டு அப்புறம் இங்கே வருவாங்க. ஐயா ஒரு ஊர் உள்ளே போயிட்டு வரேன் ஐயா அப்படின்னாங்க.
பெரிய பணக்காரராகவே இருப்பார்.
ஆ
ஏதோ ஒரு மனநிலை சரியில்லாமல் வந்து உட்காந்துப்பாரு.
ம் எவ்வளோ பேர்
அந்த மாதிரி வந்தவங்க இருக்காங்க. ஆ.
சொத்து பூரா போனால் கூட பரவாயில்லையா, என்னை கோர்ட்டு வாசிப்பில் நிற்க சொல்லிட்டாங்க, எனக்கு ஏகப்பட்ட சொத்து, நான் கோர்ட்டு வாசிப்பிலே காலை வைக்கக்கூடாதுன்னு வந்து அழுவார். கோர்ட்டுக்கே கூப்பிடாத அந்த கேஸ் முடிச்சுக்கிறாங்க.
அப்படியே முடிஞ்சிடும். சாவணும்னு சொல்லிட்டு வந்தவங்களாம் இருக்காங்க.
எவ்வளோ பேர் இது பிடிச்சி நம்ம ஃபைனான்ஸு பிடிச்சி மாணவரே கணக்கு இல்லாத ஃபைனான்ஸை விட்டுட்டு பணம் வராத, ஃபைனான்ஸ் வாங்கினவங்கிட்ட பணம் கொடுக்க முடியாத சூசைட் பண்ணிக்கிற போகிற நிலைக்கெல்லாம் வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஐயா கிட்ட வந்து பூஜை பண்ணி மகானுடைய பார்வை போட்டு மறுபடியும் ஃபைனான்ஸ் ஆரம்பிக்க சொல்லி அது எல்லாத்தையும் பண்ணி எவ்வளோ நல்லா செய்துக்கிறார் ஐயா.
எதிரி தொல்லை இருக்கிறவங்களும் வருவாங்க.
ஆமாம், எல்லாருக்கும் மகான் வந்து சிறப்பாக செய்கிறார்.
ஆ. குடும்பம் பிரிஞ்சிருக்கும், கணவன் மனைவி.
ஒன்றாக்கிடுவார்.
ஆ.
ஆமாம், நேரம் ஒன்று சரியில்லைம்மா, அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இத்தனை வாரம் ஐயா கிட்ட வா, அவர் பார்வை பட பட உனக்கு சரியாயிடும்.
யாராவது ஒருத்தராவது ஐயா கிட்ட வந்தால் நல்லா மாறிச்சு, தொடர்ந்து வர்றேன்னு சொல்லிட்டு வர்றவங்க இருக்காங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயாவை பார்க்காத போகுது. ஒவ்வொரு வருஷத்தில் எத்தனை சனிக்கிழமை வருதோ அத்தனை சனிக்கிழமை பார்க்குறோம், எத்தனை வியாழக்கிழமை, குருவாரம் வியாழக்கிழமை, அந்த ஒவ்வொரு குருவாரமும் வந்து பார்க்குறாங்க.
உங்களுக்கும் படி அளக்குறார் ஐயா.
ஐயோ 25 வருஷமாக ஐயா சோறு போடுறாரு எனக்கு. இந்த உலகம் காயாத அவர் தான் சாப்பாடு போடுறாரு.
ஆ.
அதுக்கு காரணம் உங்களை மாதிரி அடியாருங்க தான். புரியுதா?
ம் ம் ம்.
மக்களுக்கு அவர் செய்கிறாரு, மக்கள் அவருக்கு.
கவர்மெண்ட் வண்டி அன்னைக்கெல்லாம் வந்திருக்கு. கவர்மெண்ட் வண்டி.
நிறைய வண்டி, நிறைய அதிகாரிங்க.
ஆ ஆ
இந்த இடத்த வச்சு கொடுத்ததே அதிகாரிங்க தான். எல்லாம் கலெக்டர் முன்னிலுமாக தான் நடந்தது இங்கே.
ஆ ஆ.
ஆமாம், அதில் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ரோடு இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க, விரிவாக்கம் பண்ணுறது அதோட.
ஆமாம்,
ம்.
எல்லாம் சிறப்பாக நடக்குது.
ஐயா கிட்ட ஆண்கள் வர்றாங்களா பெண்கள் வர்றாங்களா?
எல்லாம் சரி சமமாக வருவாங்க.
சரி சமமா.
ஆமாம், ஒரு ஃபேமிலி வருதுன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வருவாங்க. காரில் வரவங்க.
ஐயா கிட்ட வந்தா நாங்களே பல வருஷமா வந்துட்டு இருக்கேன். இங்க வந்துட்டு போனா ஒரு வைப்ரேஷனு, மன அமைதி, பண அமைதி.
ஏதோ குழந்தைங்க வந்துக்குது. ஒவ்வொரு வாரமும் வரும் குழந்தைங்க. கேளு அவங்கள ஐயா பற்றி அவங்களே சொல்லுவாங்க, நான் சொல்ல தேவையில்ல.
ஆ ஆ ஆ.
அவங்க ஒரு வாரம் வரலைன்னா மகான்கிட்ட அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். வந்துடுவாங்க.
ஆ. ஆ.
ஒவ்வொரு வாரமும் ஐயா பார்த்துட்டு போனால் தான் அதுங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
யாராவது ஒருத்தர் டெய்லி வர்றவங்க இருக்காங்களா?
டெய்லி காலையில் சாயந்தரம் டெய்லி 2 வேளை வரவங்க ஆமாம், கடை தரவங்க, தொழில் செய்கிறவங்க.
இருக்கிறாங்க. ஐயாவை பார்க்கறதுக்குன்னு மட்டும் வந்தவங்க இருக்காங்களா?
நிறையா.
சென்னையிலேருந்து. ஆ
ஐயா வந்து பார்த்துட்டு இப்படியே தண்ணியிலேருந்து வருவாங்க, பார்த்துட்டு இப்படியே போவாங்க. நான் கேட்பேன், அம்மா வேறு எந்த கோயிலும் இல்லை, ஐயா பார்க்கணும் தான் வந்த ஐயா. நாங்கள் 3 கார் எடுத்துன்னு வந்தோம்.
ஆ
ஐயாவை பார்த்துட்டு ஒரு நாலெலாம் இங்கேயே இருந்துட்டு போவோம். அது மாதிரி தான்.
என்னன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு.
ஆ ஆ
எல்லா தரப்பு மக்களும் வர்றாங்க.
ஆமாம்
மனுஷன் கடைசி காலத்துல ஆன்மீகத்தை மட்டும்தான் தேடுவான்.
ஆமாம்
ஆன்மீகம் மட்டும்தான் எல்லாத்துக்கும் தீர்வு. எப்படியாப்பட்ட கோட்டீஸ்வரனா இருந்தாலும் ஒரு நாள் சாமி கும்பிட்டே ஆகணும்.
ஆமாம்.
என்ன ஐயா?
எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சாமி கும்பிட்டவனும் எப்பேற்பட்டவனாலும் மண்ணுக்கு இரையாகணும் இல்லையா?
ம் ம் ம்.
இந்த மண்ணு மேலே நமக்கு ஆசை, மண் நம்ம மேலே ஆசை.
ஐயா, நீங்க இல்லாத டைம்ல, யாருமே இல்லாத டைம்ல பணத்தை யாருன்னா வச்சுட்டு போயிருக்காங்களா?
எவ்வளோ பேர் வச்சுட்டு போய்க்கிறாங்க.
ஆ
இரவு பகலும் வராங்க, நாங்கள் இல்லைன்னா கூட காசு வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ
வாங்கினு வர பொருள், சந்தனம், எண்ணெய் எண்ணெய் அரிசி மூட்டை எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ.
ஆமாம், அது சில பேர் வந்து அது மேலே ஆசைப்பட்டவங்க எடுத்து போயிடுவாங்க. அது மேலே ஆசைப்படாதவங்க அங்கே உண்டு.
இல்லை, இங்க திருடு போறதும் உண்டா?
ஆமாம், காசு மூட்டை எடுத்து மீதி எல்லாத்தையும் விட்டு போடுவாங்க.
ஆ ஆ ஆ
சரி, மகான் எடுத்து போக சொல்கிறாரு, எடுத்து போக விடு, அதை பற்றி வருத்தப்பட மாட்டோம். போயிட்டா எடுத்து போயிட்டாங்களேன்னு வருத்தப்பட மாட்டோம். இது அந்த குழந்தைக்கு போய் சேரணும், அதனால் எடுத்துக்கினாலும் சந்தோஷப்பட்டுருக்கோம்.
ஆ. சந்தோஷம் ஐயா.
ஆமாம்,
வாய்ப்பு இருந்தா வாங்க நீங்களாம். ஐயா, எப்படி வந்து இப்போ இறங்கணும்?
இங்கே வர்றதுக்கா சென்னையிலேருந்து வரவங்க வந்து ஒலக்கூர் என்ஐசி நெடுஞ்சாலை ஒலக்கூர் காவல் நிலையம் ஸ்டாப்பிங் அங்கே இறங்கணும்.
ம் ம்.
அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் பாரத் பெட்ரோல் பங்கில் ஆப்போசிட்டில் ஐயாவுடைய கோவில்
ஐயா, ஏற்கனவே மெயின் ரோட்ல இந்த அந்த இடம் இருக்கா இன்னும்?
ஒன்றும் இருக்குது.
ஆ, அங்கேயே இருக்கு.
அங்கேயும் தீபம் ஏரியா, அங்கேயும் தீபம் ஏரியா, அங்கேயும் தினசரி தீபம் போட்டு வருவோம்.